ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்ரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். தன்னம்பிக்கையால் சாதுரியம் உயரத்தை அடைய விரும்புகின்றவரும், உண்மையா உழைக்கும் கடமை தவறாதவரும், என்றும் மற்றவரை அனுசரிக்கும் வல்லமை யோகம் கொண்டவரும், ஆச்சரியமான அதிசயமான சம்பவங்கள் நிகழச் செய்கின்றவரும், மூலம் பூரணம் உத்திராட நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த காலபிரசன ஒன்பதாவது ராசியாகிய உபயராசிய தனுர் ராசியில் பிறந்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஒன்றரை வருட காலங்களில் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியிருந்தாலும், இன்று முதல் இன்று இரவிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி உங்கள் வாழ்க்கையை பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் புதையல் யோகத்தையும் வேறு மிக பெரும் உச்சத்தை வாழ்க்கையில் அடைந்து மிக பிரம்மாண்டமான சரித்திரத்தை படைக்க போறீங்க. சரித்திர லிஸ்டில் நீங்கள் வலம் வர போறீங்க தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே. ஏனெனில் ராகு பகவானுக்கு மூன்றாம் இடம் புனிதமான இடம். அந்த மூன்றாம் இடம் என்பது சனீஸ்வர பகவான இடம் என்பதால் அந்த சனீஸ்வர பகவான் ஏற்கனவே உங்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமணியில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இந்த தனுராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே யோக்கியமாய் மிக பெரும் பாக்கியமாய் இன்று முதல் இன்று இரவிலிருந்து உங்கள் வாழ்க்கை இன்பமயமாய் மாறப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, உலகெங்கும் இருக்கும் தனுராசி அன்பர்களே, நீங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை உச்சம். அச்சத்தில் இருந்த நீங்க, எச்சத்தில் வாழ்ந்த நீங்க இனிமேல் வாழ்க்கையை தொழிலில் உச்சத்தை தொட போறீங்க. செய்கின்ற தொழிலில் உச்சத்தை தொட போறீங்க. சரித்திரநாதனாய் சாதனை படைக்க போறீங்க பிரியமான சகோதர சகோதரர்களே. ஏனெனில் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடமான கும்பமனையில் ராகு வரும் பொழுது உங்களுக்கு குதூகலம், கொண்டாட்டம், சந்தோஷம், இனிப்புகள், நீங்கள் செய்கின்ற தொழிலெல்லாம் சாதுரியம் படைக்க போறீங்க. செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி, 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 காரிய வெற்றி, காரிய அனுகூலங்க வெற்றியை கொடுக்கக்கூடியவர். உங்க ராசியில் தான் ஆஞ்சநேய பெருமான அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரம் பிறந்த நீங்களும், மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராட நட்சத்திரம் அவதாரம் செய்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தவர்களுமாகிய இந்த தனுராசியில் பிறந்தவர்கள் தங்க யோகம் பெற்றவர்களாக, மங்காத புகழ் படைத்தவராய், எந்த நிரந்தர தனவான்களாக, ஏன் உலக கோடீஸ்வரர் லிஸ்டில் கூட இந்த தனுராசி தனுலக்கணக்காரர் வந்திருக்கின்றார்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கப்பட்ட வானமைந்தன் சனீஸ்வர பகவானே உங்களுக்கு நிரந்தரமான நிம்மதியான யோகத்தை திறந்து தனயோகத்தை மனயோகத்தை கொடுத்து உங்கள் நிரந்தர சொத்துக்கு அதிபதியாக ஆக்கி விடுகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க, பாக்கியம் யோகம் பெறப்பண்ணப்பட்டவங்க. சகோதர சகோதரர்களே, இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை ஏறுமுகம் கிடைத்து நீங்கள் செய்கின்ற தொழில் படிப்படியான முன்னேற்றம் கிடைத்து இந்த 18 மாத காலங்களில் காரிய வெற்றி, காரிய சாதனை வெற்றி, காரிய அனுகூலம் பெற்று நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற்று மிக பெரும் சரித்திரமும் சாதனையும் படைக்கப்படும் லிஸ்டில் நீங்கள் வலம் வரப்போறீங்க.
மாணக்கர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய கவனத்தோடு செயல்பட்டு மெய்ய உச்சத்தை தொடப்போறீங்க. கணவன் மனைவிகள் அன்பும் அந்யோன்யம் பிறக்கப் போகின்றது. ஏனெனில் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் முயற்சி, காரியத்தில் வெற்றி, காரிய அனுகூலம் கிடைக்கும். மிகவும் அஞ்சாத நெஞ்சமும் தீராத அனுகூலமும் படைத்த நீங்க உங்களை வெல்லுவதற்கு அவ்வளவு இலவாய் யாராலும் முடியாது. அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கிய யோகம் பெற்ற பிறங்க. இந்த மூண்டி உள்ள ராகு கரும்பாம்பு உங்களை பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் புதையல் யோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு ராகு பகவான் இன்றிலிருந்து ரெடியாகி உங்களுக்கு ஆயத்தமாக அஞ்சாத நெஞ்சம் படைத்தவராக, அகிலம் படுத்தும் மன்னவராக, என்றும் புகழ்படுத்தவராக உங்களை வைக்க ஓடோடி வந்து விட்டார். மன்னவனே வரலாமாம் என்று சொல்லும் அளவுக்கு நீங்க மன்னவனாக, தென்னவனாக, ஏன் உலகம் போற்று உத்தமராக இன்று முதல் நீங்கள் உச்சாணி கும்பத்தில் வலம் பெற போறீங்க. ராகு பகவான் பிரமாண்டம் என்பதால் மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளில் பிரமாண்டம், காரியத்தில் வெற்றி, காரிய ஜெயத்தில் வெற்றி, உங்களுக்குள் உள்ள தீராத புயல் வேகத்தை நீங்கள் செயல்பட்டு ராகுவால் நீங்கள் மிக பெரும் காரிய சாதனை பெற்று செய்கின்ற அனைத்திலும் வெற்றி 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 என்று சொல்லிய உபநயஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுக்கு உத்தியோகத்தில் யோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார அரசாங்க காரியங்களில் காரியானுகூலத்தையும் தரப்போகின்றார். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது, சிலருக்கு அரசாங்க வழியில் ஆதாயம் கிடைக்கப்படும், சிலருக்கு சொந்தமாக தொழில் தொடங்க போறீங்க, சில தனுராசிக்காரர்கள் சொந்தமாக வீடு கட்ட போறீங்க, மிகப்பெரிய தேர் போன்ற வாகன யோகத்தையும் வாங்கி அவைக்க போறீங்க, ஸ்திரச்சொத்தை வாங்கி குவிக்க போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு மூன்றில் வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு முயற்சியால் யோகம், தன்னம்பிக்கையால் யோகம், தனத்தால் யோகம் தரப்போகின்றார். ராகு உங்களுக்கு பெருக்கத்தை தருகின்ற கிரகம் என்பதால் அவர் சனியை போல் செயல்பட்டு உங்களுக்கு மிக பெரும் நீர்வழி வருமானத்தையும் லாட்டரி யோகத்தையும் புதையல் யோகத்தையும் வெளிநாட்டு வருமானத்தையும் கிரிப்டோ கரன்சி வருமானத்தையும் இந்த தனுராசிக்காரர்கள் மங்காத புகழோடு இன்று முதல் தர யோகமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பாக்கியத்தை எடுத்துக்கொள்ள நீங்க ரெடி ஆகிவிட்டீங்க. யோகம் பண்ணப்பட்டவர்கள் தான் இப்ப தனுராசியில் அவதாரம் செய்ய முடியும். மிகவும் மிகவும் நல்ல யோகம் படுத்த நீங்க உங்களுக்கு இந்த ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை தர கோதண்ட ராகுவா உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய யோகம் படைத்தவரா இன்று முதல் நீங்கள் உச்சாணி கொம்பத்தில் ஏறி அமர போறீங்க. நீங்க எந்த இடத்தில் வெக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்தில் கலங்கப்பட்டீங்களோ, எந்த இடத்தில் திகில் அடைக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்தில் வருமான இழப்பின்றி தவித்தீர்களோ அந்த இடத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாலை மரியாதைகளும் ராஜ மரியாதைகளும் மிகப்பெரிய பணச்சேர்க்கையும் தனச்சேர்க்கையும் கிடைத்து மெகா கூட்டணியாய் பணக்கூட்டணியாய் நீங்கள் வளம் பெற போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் 1க்கும் 4 கூடிய சுகஸ்தானாதிபதியாகி உங்கள் 9ஆம் பார்வையாகிய மீனமனையில் மிதுனமனையில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டி பொன் ஆபரண நகையை வாங்கி குவிக்க போறீங்க தனுர் ராசிக்காரர்கள். சில தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகத்தையும் பெற போறீங்க. சிலர் மண்ணாபரண யோகத்தையும் வாங்கி குவிக்க போறீங்க. அந்த வகையில் வெளிநாட்டு பணங்களால் நீங்கள் திக்குமுக்காட போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையே உச்சாணி கொம்பத்தில் உயரும் நாள். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனை நாள். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தின் நாளாக, மிகப்பெரிய ஆற்றலின் நாளாக, மிகப்பெரிய சாதனை நாளாக இன்று இரவு உங்கள் வாழ்க்கையில் இந்த மே 29ஆம் தேதி இரண்டில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சரித்திரம் படைக்கக்கூடிய, சாதனை படைக்கக்கூடிய நாயகராய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. உங்களுக்கு 9 என்று சொல்லக்கூடிய 9ஆம் உள்ள உங்களுக்கு கேது பகவானும் உங்கள் நல்ல முக்தியையும் பக்தியும் சக்தியும் திறந்து மிகப்பெரும் யோகத்தை திறந்து உங்கள் வாழ்க்கையில் நான் யார் என்பது இந்த உலகத்தில் இந்த கேது பகவானும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்ட பாக்கியசாலியாகிய தனுராசிக்காரர்கள் இன்றிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமாய் பெற்று மிகப்பெரிய யோகம் படுத்தவரா மாலை மரியாதைக்கு சொந்தக்காரராய் வலம் பெற போறீங்க. சிலர் வெளிநாட்டில் செட்டில் ஆக போகின்றார்கள். சிலர் தனுராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு வெளிநாட்டில் கூட விசா கடத்து அங்கேயே அவர்கள் தொழில் ஸ்தாபனத்தை நிறுவனம் செய்து மிகப்பெரிய பாக்கி யோகம் படைத்தவராக வெளிநாட்டு நண்பர்களால் மிகப்பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டங்களில் தனுராசிக்காரர்கள் அடைய போகிறாங்க. சிலர் இராணுவ தளபதியாக மாற போகிறாங்க. சிலர் அரசியல் நிசத்தமான பதவியை கொடுத்து பணக்காரராய் வலம் வர போகிறாங்க. தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வதற்கு மிகப்பெரிய யோகம் பட தொழில் எதிர் மிக பெரும் விவிஐபி லிஸ்டில் வரப்போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த விடமுள்ள 5 காலயோக ராசிகளில் தனயோக பட்டியலில் மெகா தலபந்தர் பட்டியலில் இந்த தனுராசிக்காரரும் வருகின்றார்கள். ஏனெனில் இந்த ராசி காலபுருஷனுக்கு 9 பாக்கியாதிபதி ராசி. பாக்கிய யோகம் பெற்றவர்கள் முற்பொரு நல்ல கர்மாவை நல்ல இயல்பு பெற்றவர்கள் தான் மூலம் உத்திராடம் பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் அவதாரம் செய்த முடியும். அந்த வகையில் மெகா பாக்கிய யோகம் பெற்ற இந்த தனுராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கை இன்று இரவிலிருந்து நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை நல்ல எண்ணம் படைத்தவராக, நல்ல வண்ணம் படைத்தவராக, உயர்ந்த நோக்கம் கொண்டவராக, உயர்ந்த செயலை செய்யக்கூடியவராக மெகா பணமந்தர் பட்டியலில் தனுராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவராலும் மாற்ற முடியாது. நீங்கள் அனைவரும் மூக்கு மேல் விரல் வைத்து வளர்க்கும் நீங்கள் உங்களுடைய கால சூழ்நிலை உங்களை உயர்ந்த இடத்தில் கொண்டு செல்லும். உயர்ந்த இடத்தில் நீங்க இருக்க உண்டு மாலை மரியாதை வாழக்கூடிய நேரம் வரப்போகின்றது. பிரியமான சகோதரர், இந்த காலகட்டங்களில் என் அப்பன் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய யோகக்காரன், போகக்காரன், வேகக்காரன், கேதுவை போல் கெடுப்பான் இல்லை, ராகுவை போல் கொடுப்பான் இல்லை என்று சொன்ன போல கொடுக்கும் ராகு பகவானைய பெரு மெத்தை தளத்துக்கு யோகக்காரராகிய இந்த ராகு பகவானை இந்த தனுராசிக்காரர் அவசியம் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாய் கண்கொள்ளா காட்சி தந்த பாலாபிஷேக நிகழ்ச்சி இவர்களும் கலந்து கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மெத்த யோகமும் மிக பெரும் வித்த யோகமும் மிக பெரும் மாடி வீடு கட்டும் ராஜயோகமும் சிறைச்சத்து அமைக்கு யோகமும் மிகப்பெரிய பங்களா போன்ற மிகப்பெரிய உரிமைகளை பெறக்கூடிய ராஜயோகத்தை ராகு பகவான் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த தனுராசிக்காரர் ராகு பகவானை இந்த மாலை 4:30 6 மணிக்குள் இந்த பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு இந்த துதியையும் நீங்கள் 16 முறை சொல்லி வரும் 16 விதமான செல்வப்பெருக்கள் உங்களுக்கு கிடைப்பது நிதர்சனமான உண்மை. வாறு சேரனுமாள் முன்னம் தானவர்க்கு முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதம் அற்று பின்ன நாகத்தின் உடலுடன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார நீங்கள் ராகு பகவானை துதித்து வரும் பொழுது இந்த காலகட்டங்களில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களை பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகமும் புதலை யோகமும் பெரும் திராட்சி யோகமும் கொடுத்து உங்களை மிகச் செல்வ சீமானாக மாற்றி அனைவரும் வியக்கக்கூடிய, ஏன் உலகமே வியந்து பார்க்கும் உன்னத யோகத்தை நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து நாளைய நாள் வெற்றியினால், இன்பத்தினால், களிப்பினால், மகிழ்ச்சியினால் என்று கண்டு கூடிய அளவுக்கு இந்த தனுராசிக்காரர்களை எனப்பன் ராகு பகவான் மாற்ற போது உண்மை. இந்த காலகட்டங்களில் விநாயகப் பெருமானின் அருளை நீங்கள் அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் வாக்கியம் என்று சொல்லக்கூடிய 9 கேது பகவான் அவர்கள் உங்களுக்கு ஞானம், நல்ல தெளிவு, பக்தி மார்க்கம் இருந்தால் ராகு அதிகம் அள்ளி கொடுப்பார். இந்த காலகட்டங்களில் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்துக்கு பின்புறம் உள்ள முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து 6 நெய் விளக்குகளை நீங்கள் போட்டு இந்த துதியை சொல்லி வரலாம். ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சமுருத்தி மே தேகி தாவய ஸ்வாஹா என்று சுலோகத்தை 6 முறை பாட்டாய் பாடுபடும்போது விநாயகர் பெருமானே அருள் கடாட்சியம் பெற்று கேது பகவானை ஞானத்தினாலும் முக்தியினாலும் நல்ல தெளிந்த புத்தியும் தெளிந்த யோகத்தை கொண்டு பாக்கியங்கள் கிடைக்கிற யோகத்தையும் முயற்சியால் பெரும் பணத்தை கொடுக்கிற ராகு கொடுத்து உங்களை திக்கு முக்காடம் அளவுக்கு பெரும் பணத்தை கொடுத்து இந்த 18 மாத காலங்களில் நீங்கள் யார் என்பதை உலகம் தெரியும் அளவுக்கும் மிகப்பெரிய மன்னவராய் பொருள் திட்டம் தென்னவராய் வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்று அரசருக்கெல்லாம் அரசரா நிதி கொடுக்கும் மிகப்பெரிய ராஜாவை வள வரும் 18 மாதங்களில் இந்த தனுராசிக்காரர்கள். உண்மை உண்மை உண்மை.